இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டாந்தேதி இன்றைக்கி இருபத்தி ரெண்டாம் இருபத்தி ரெண்டாந்தேதி திங்கக்கிழமை எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க. சாயந்தரம் ஏழு மணி. ம் இந்த சாப்பாடு சாப்பிடு. ம் ம் சாப்பிடு. இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாயந்தரம் ஏழு மணிக்கு வந்திருக்காங்க. நைட்டு ஏழு மணிக்கு. இன்றைக்கி திங்கக்கிழமை. வேறு வந்து சாப்பிட்றாங்க பாருங்க. உங்களால் முடிஞ்சதை வாயில்லா ஜீவனுக்கு உணவு வைங்க. இன்றைக்கி இருபத்தி ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஏழு மணி. ம் சாப்பிட்றாங்க, சாப்பாடு சாப்பிட்றாங்க. ம் சாப்பாடு சாப்பிட்டு நிற்கிறாங்க. இன்றைக்கி திங்கக்கிழமை வந்திருக்காங்க சாயந்தரம் ஏழு மணிக்கு. ஏய் வெள்ளையா கம்முனு குலைக்கக்கூடாது. அது பப்பி கம்முனு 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 பப்பி கம்முனு. ம் சரி கம்முனு கம்முனு. வா வா வாம்மா வா. இந்த வருது பாருங்க, கூட்டா வரும் பாருங்க. வாம்மா வா. ஓடே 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 வா வா. ஏய் பப்பி கம்முனு. இந்த கூட்டா வரும் பாருங்க. இங்கே ஓடே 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 வா வாடி வாடி உள்ள வா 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 வாம்மா வா. மியாவ் கத்து. வா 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 வாம்மா வா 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 வா. இந்த மீ பூனை குட்டி இருக்கு பாருங்க. வா வா.